வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை தமிழகத்தில் இன்று முதல் மழை அதிகரிக்க உள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கு குறைந்த பரப்பிலும் மற்ற மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் என்று இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று கடந்த சில நாட்களாக டெல்டா மாவட்டங்களுக்கு சில நாட்களாக மழை இல்லாவிட்டாலும் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுபோல் கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே ஒரு 2 நாட்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு வடக்கு பகுதி மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி மழை கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு சற்று குறைந்த பரப்பில் இன்றும் நாளை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து பொள்ளாச்சிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி கணவாய் பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஒதுக்கி ஒதுக்கி மழை கிடைத்தாலும் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தென்காசி மாவட்டத்தில் மழை கிடைத்தாலும் ஒதுக்கி கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து மேற்கு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை அமைப்பு லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்திலும் வட மாவட்டங்களில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் கர்நாடகாவுக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இது வானிலை அமைப்பு. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கு வங்கத்தில் நிலை கொண்டிருக்கும் மேலடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்த பிறகு கணவாய் பகுதிகளில் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் வருகிற அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளில் தென்காசி கணவாய் பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு இன்று அக்டோபர் 4, 5 தேதியில் மாலை நேரங்களில் லேசான காற்று, தென்மேற்கு காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். இன்று ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா கிழக்கு பகுதி, வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகத்தை வந்தடைந்து இந்த நிகழ்வு மத்திய தமிழகம் வரை முன்னேறி வந்து மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியோடு ஒன்றிணைந்து ஒரு காற்று சுழற்சியாக அக்டோபர் 10ஆம் தேதிக்கு பிறகு வலுவடைந்து வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த நாட்களில் ஒதுக்கிய இடமெல்லாம் வரக்கூடிய நாட்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவே பரப்பில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாக. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே ராஜபாளையம், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், மேலும் ஈர்க்கன்குடி, சாத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாநகரம் தெற்கு பகுதி, வடக்கு பகுதி, வாடிப்பட்டி, சோழவந்தான், மேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானலுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, மேலும் சரவணம்பட்டி, காமநாயக்கன்பாளையம் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அறிவித்த ஊர்களிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த சுற்று வட்டாரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கோடமழை என்பதால் சுற்று வட்டாரங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கிழக்கு பகுதி தாராபுரத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டைக்கும் இன்று லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல் மாநகரம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று திருச்சி மாவட்டத்துக்கும் இன்று பரவலான மழைப்பொழிவு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரைக்கால், மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை மாலை நேரங்களில் மழை கிடைக்காவிட்டாலும் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை வட மாவட்டங்களுக்கு எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் அருகிலேயே மழை கிடைக்கும் அளவுக்கு இன்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, மதுரைக்கு வடக்கு உள்ள மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு தெற்குள்ள பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாகும். ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று தூத்துக்குடிக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே பரப்பில் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை அக்டோபர் 5ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
இதில் குறைவான மழை என்பது தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி மட்டுமே குறைவான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5ஆம் தேதி மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்கள் உள்பகுதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது மதுரை மாவட்டம் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5ஆம் தேதியும் அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தென்காசி கணவாய் பகுதியை மட்டுமே குறைவான பரப்பை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 6ஆம் தேதி மற்ற மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு பகுதியை ஒதுக்கி கிழக்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, கோயம்புத்தூர் மாவட்டம் ஒரு பரவலான மழைப்பொழிவு அக்டோபர் 6ஆம் தேதி கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கு அக்டோபர் 4, 5 தேதிகளில் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் அக்டோபர் 6ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் 6ஆம் தேதி. அக்டோபர் 7ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதி இலிருந்து கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை, காலை வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 8, 9, 10 என்று தமிழகத்தில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 11, 12, 13 தேதிகளும் தொடர்ந்து தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மேலும் அக்டோபர் 12ஆம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி வங்கக்கடலில், தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அக்டோபர் 13ஆம் தேதி சற்று தீவிரமடையும். அந்த நிகழ்வு அக்டோபர் 14, 15 தேதிகளில் சற்று தீவிரமடைந்து அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்துக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு காற்று அக்டோபர் 13ஆம் தேதியே கடலோர மாவட்டங்களுக்கு கிடைத்துவிடும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் அக்டோபர் 13ஆம் தேதிக்கு பிறகு கிழக்கு காற்று மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் அக்டோபர் 12ஆம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு 13ஆம் தேதி தீவிரமடைந்து 14, 15 தேதிகளில் மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு முன்னேறி வந்து அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் 4ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை வட மாவட்டங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 6ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் எங்கும் 6ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 7 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 8 நிமிடம். தேய்பிறை மன்னிக்கணும், வளர்பிறை இன்று முதல் தொடங்குகிறது. வளர்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.